Welcome to Kanaka Rajasekar channel. வணக்கம், வாங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இவ்வளோ துணி கை காமிச்சு பேசிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? துணி துவைக்க ஆற்றுக்கு தாங்க வந்திருக்கோம் நாங்கள் இன்றைக்கி. எங்கள் வீட்டுக்கார், நான், என்னோடய தம்பி, எங்கள் வீட்டில் இருக்க ஒரு சின்ன தம்பி, நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஆற்றுக்கு சரி போகலாம் துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு கிளம்பி வந்தோம். வந்து நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு என் தம்பி நீ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டியா போச்சு போ அப்படின்னா, சரி போடா அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்தேங்க. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா மைதா மாவை எடுத்து என்னென்னவோ பண்ணிகிட்ருக்காரு. என்ன மாமா பண்ணிகிட்ருக்குற அப்படின்னு கேட்டால், நான் மீன் பிடிக்க போகிறேன், சின்ன சின்ன மீனுங்க ஆப்பிடும் தூண்டில் அப்படின்னு சொன்னார். சரி மாமா நானும் பார்க்குறேன், ஒரு மீனாச்சும் எடுத்து போடு, ஒரு மீன் பிடிச்சி வீடியோவில் காமிப்போம் அப்படின்னு நான் சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தாங்க வீடியோ எடுத்துகிட்டு. சரி நீ எடுத்துட்டு நான் ஒரு மீன் பிடிச்சிட்டு நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னார். சரி நீ எடு புடி மீன் புடி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்று பார்த்துட்டு இருந்தேங்க. என்ன இவ்வளோ நேரமாக போடுறேன், ஒரு மீன் கூட ஆப்பிடலைங்க. சோ என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரா இரு நான் மறுபடியும் எடுத்து போட்டு மறுபடியும் கோத்து போடுறேன்னு சொல்லிட்டு திரும்ப என் கையில் கவுத்தை கொடுத்துட்டு எடுத்து போட்டு இசு இசுன்னு இசுக்கிறாருங்க. அந்த மீன் என்னவோ பெரிய மீன் ஆப்பிட்ட மாதிரி, அதில் ஒன்றுமே இல்லை, மீனே ஆப்பல்ல. எனக்கு ஒரே சிரிப்பு தான். சரி விடுமாமா மீன் ஆப்பலன்னா போதும் விடுமாமா. இல்லை இல்லை நான் விடுற மாதிரி இல்லை, ஒரு மீனாச்சும் நான் பிடிச்சி காமிக்கிறேன், நீ வேற வீடியோ எடுத்துகிட்ருக்க, அதுக்காகவாவது ஒரு மீனாவது நான் பிடிச்சி காமிக்கிறது இல்லையா வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் மறுபடியும் விடாமல் அதை இந்த மாவை பாருங்கள் எப்படி போட்டு பிசைஞ்சு என்னென்னவோ பண்ணிகிட்ருக்காரு. மைதா மாவு போட்டால் மீன் ஆப்பிடுமான்னு பார்க்குறவங்க கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரியல. சரி இவர் சொல்கிறாரு, சரி நீ புடி மாமா மீன் போட்டு புடி அப்படின்னு சொல்லிவிட்டு திரும்ப என் கையில் நீ இந்த கவுத்தை புடி மறுபடியும் அப்படின்னாரு. என்னப்பா இது என் கையில் வெறும் கவராக கொண்டாந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சரி குடுன்னு சொல்லி அந்த கவுத்தை வாங்கிட்டு திரும்பவும் வீசுறாருங்க. வீசிட்டு அங்கே பாரு இப்போ வாப்பிடுது பாரு மீன் அப்படின்னாரு. சரி போடு புடி பார்ப்போம் அப்படின்னாரு. பார்த்தா ஒரு மீன் கூட ஆப்பிடலைங்க. மறுபடியுமே ஒரு மீன் சின்ன மீன் கூட ஆப்பிட மாட்டேன்னுது. அவரும் போட்டு போட்டு எடுக்கிறாரு. சரி உன் நம்பிக்கை வீண் போகாது போடு மாமா மறுபடியும் மீன் ஆப்பிடுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். திரும்பவும் பார்த்தாலும் ஒரே மீன் கூட கிடைக்கலங்க. என்னடா இது சோதனை மேலே சோதனை அப்படின்ட்டு சிரிப்பு அவருக்கே தாங்கலை. சரி போமாமா மீன் ஆப்பிடலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பயும் விடலைங்க. திரும்பவும் மறுபடியும் அங்கே பாருங்கள் போட்டிருக்காரு பாருங்கள், தூண்டில் போட்டிருக்காரு பாருங்கள், கயிறுலேயே மாவை கோர்த்து தூண்டிலில் போட்டு போட்டார். என்ன இது போ மறுபடியும் ஒன்று கூட ஆப்பிடல, எனக்கே டயர்டாகி போச்சு, போமாமா ஒரு மீன் கூட ஆப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சிரிப்பு தான் வருது எனக்கு ஒரு மீன் பிடிக்கிறத பார்த்தாவே. சரி புடி நானும் எவ்வளோ நேரமாக நின்று பார்க்குறேன் இந்த வீடியோவுக்காக. சரி நம்ம இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கிறோமே, இந்த வீடியோக்காக ஒரு மீன் சின்ன மீன் அப்படி இந்த வீடியோவில் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிற்கிறேன். கால் வலிக்குது எனக்கு, எவ்வளோ நேரம் நிற்கிறேன் ஒரு மீன் கூட ஆப்பல. சரி நீ மீனை பிடி மாமா நான் அங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிக்கிட்ட தாங்க போயிட்டுருக்கேன். என் தம்பியும் அந்த தம்பியும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், மசாலா கொய்யாக்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க வீட்டில் இருந்து. மசாலா போட்டு சரி நம்ம துணி துவைச்சி முடித்தோடனே சரி நம்ம உட்காந்து நம்ம சாப்பிட்லான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தால் இவங்க எனக்கு முன்னே நீ வீடியோ எடுக்க போயிட்டு உன் வேலையை நீ பார்க்குற, என் வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து கொய்யாக்காய் வரைஞ்சி அடித்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது டேய், எனக்கு ஒன்று வைங்கடா டேய், ஒன்றாச்சும் வைங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கூட சொல்லி திரும்ப எங்கள் மாமங்கிட்ட வந்து மீனை பார்க்கலான்னு வந்தால் ஒரே மீன் கூட ஆப்பிடலங்க. எங்கள் மாமா இப்போ ஆப்பிடுத்து பாரு, அதை பாரு மீன் பிடிச்சிட்றேன் பாரு மாமா அப்படின்னாரு. சரி மாமா மீன் ஆப்பிடாது, ஓகே பாய் நான் வீடியோ முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வீடியோ முடிச்சிட்டேங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.